விருச்சிக ராசி அன்பர்களே, குரு பகவானின் வக்ர காலம், அதாவது அதிசாரமாக குரு பகவான் கடகத்தில் இருந்தார் அல்லவா, இப்போ மீண்டும் மிதுன மனைக்கு சென்று அங்கே வக்ரமாகி அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார் தொண்ணூத்தி ஏழு நாட்கள். எது வரைக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினோராம் தேதி வரை குரு பகவான் வக்ரம். அந்த குரு பகவான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி குரு பகவான். இப்ப எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இப்ப வக்ர நிலையில் இருக்கார். சார் என்ன பலன்? குரு வக்ரமாகி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தன் வீட்டை தானே பார்க்கிறார். அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஃபர்ஸ்ட் களைய போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு, அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு, அது இப்ப சுமூகமாக மாறப்போகிறது. இது நம்பர் ஒன் பாயிண்ட். அடுத்து பணத்தில் இருந்து வந்த பிரச்சனை, பணம் போய் எட்டுல மறைஞ்சிருந்தது, எங்கேயோ போய் லாக் ஆயிடுச்சு, பணம் திரும்பி வரல, பணம் கொடுக்க மாட்டேங்குது, கொடுத்த பணம் திரும்பி வரல, பணம் எங்கேயோ லாக் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி பணத்தால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அதனால் மன வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்போ விமோச்சனமாக இந்த குரு பகவான் வக்ர காலத்தில் அது உங்களுக்கு உங்களுடைய பணம், உங்களுக்கு நேர்மறையாக இருந்த பணம், அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வரப்போகுதுன்னு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான அமை-, அமைப்புகள், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய அமைப்புகள், இந்த படிப்புல சில கவன சிதறல்கள் இருந்திருக்கும்ல, அதெல்லாம் இப்ப சரியாகக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ பொருளாதாரம், தனம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ பொருளாதார ரீதியில் இருந்து வந்த சிக்கல்கள் களையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். சார் குரு பகவான் போய் எட்டுல மறைஞ்சிட்டார், திருமண தடை இருக்கு, திருமணம் ஆகல, குடும்பத்தில் அமைக்க முடியல, திருமணம் சார்ந்த விஷயத்துல பல பிரச்சனைகள், தொந்தரவுகள் அப்படி இருக்கிறவங்க எல்லாம் இப்ப குடும்பம் அமைச்சு கொடுத்துரும், டக்குன்னு அமைச்சு கொடுக்கும். திருமணம் அதாவது கல்யாணம், மேரேஜ் அப்படிங்கிற பாட்டு வந்து திடீர்னு நடக்கும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, குரு பகவான் இப்ப வக்ரமாகி இருக்கார், தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்துல இப்ப டிராவல் பண்றார். அப்போ அந்த ரெண்டாம் இடம், அந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும்.
அப்போ குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் தங்கு தடை இல்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அல்லது திருமணம் ஏற்கனவே வந்து வந்து பார்த்துட்டு போய் எல்லாம் பண்ணி ஒரு ரிசல்ட்டு நமக்கு வரல, ஒரு நான்கு மாதங்கள் தடையாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். குழந்தைகள் ஐந்துக்குரியவன் எட்டுல போயிருந்தார். குழந்தைகளால் பிரச்சனை, அல்லது குழந்தைகள் உங்க பேச்சு கேட்கல, குழந்தைகளுக்கு ஏதாவது உடல்நலத்தில் சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், குழந்தைகள் தன்னை விட்டு பிரிந்து எங்கேயோ போய் இருக்கிறாங்க, வேலை நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக. ஸோ எது ஒன்று நினைத்து வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த விருச்சிகத்துக்கு அந்த கவலை விலகும். அப்போ குழந்தைகளை பற்றி அதாவது செட்டில் ஆகலையே, குழந்தை பிரிஞ்சு இருக்கிறாங்களே, ஒரு மன கஷ்டங்களோடு இருக்கிறாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் சுமூகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த வக்ர காலத்தில், இந்த தொண்ணூற்றி ஏழு நாட்களில் அது சரியாகப்படும். சின்ன மன கஷ்டங்கள், என் பேச்சை கேட்கல, இல்லை ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, அது அதெல்லாம் இப்போ சரி செய்வதற்குண்டான ஒரு காலகட்டம். அதை எடுத்து செய்தீர்கள்னா வெற்றி தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்துக்குரியவன் எட்டில் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, எட்டுங்கிறது மறைந்துள்ள ஒரு விஷயம் தானே. அப்போ நீங்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியே நகரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. எதுக்காக நீங்கள் பூர்வீகத்தை விட்டு விலக போறீங்க? ஒன்று வேலைக்காக போக போறீங்க, அல்லது வியாபாரத்துக்காக, இல்லை தொழில் ரீதியாக. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீதியாக இப்போ நீங்கள் வெளியே செல்லக்கூடிய தன்மை, கொடுப்பினை இருக்கு. அப்போ நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், நான் வெளிநாட்டுக்கு போகணுங்கிறது ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஒரு வேலை விஷயமாக, அல்லது அதர் ஸ்டேட்டில் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையை தரும். அப்போது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், அந்நிய தேசம் சிறப்பு தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையப்போகுது. அடுத்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு எட்டாம் இடத்துல வக்ரமாக இருந்து நாலாம் இடத்தை பார்க்கிறார். இந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகத்துல சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், சுகம் ரீதியில வீடு கட்டியிருக்கீங்க, வீட்டில் இருக்க முடியல, வீட்டை விட்டு வெளியில் இருக்கோம், இடத்த விற்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் அந்த இடம் விற்க மாட்டேங்குது. இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அந்த இடம் கரெக்டாக அமைய மாட்டேங்குது. அந்த இடத்தின் மீது, நிலத்தின் மீது சில சங்கடங்கள், அது அமையல அல்லது ஒரு தொந்தரவு கொடுக்குது அப்படிங்கிற விஷயங்கள் இப்போ அது சரியாகப்படுகிறது, இப்போ சமப்படுத்தப்படுகிறது.
தாய் ரீதியில் தாய்க்கு ஒரு ஹெல்த் பிரச்சனை, தாய் ரீதியில் சொத்து பிரச்சனை, தாய் ரீதியில் தாய் கூட பிறந்தவங்களோட இருக்கக்கூடிய சில தன்மைகள், அந்த பெண்கள் சார்ந்த விஷயத்தில், அதாவது தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையப்பெறும். ஏற்கனவே வீடு கட்டிட்டு இருக்கேன், அந்த கட்டின வீட்டில் பாதியில் நிற்கிது, அதை கம்ப்ளீட் பண்ண முடியல, ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு தடங்கள்னால நிற்கிது. வங்கியில் கடன் கிடைக்க மாட்டேங்குது, டிலே ஆகுது. ஸோ இந்த மாதிரி நின்றுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் இப்போ சரியாகும். அப்போ வீடு பாதியில் இருந்த வீட்டு இப்போ கட்டி முடிப்பதற்குண்டான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ வீட்டுக்கு ரொம்ப நாளாக ஒன்று வாங்கி போடணும், வீட்டுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற அந்த ஆர்வங்கள் எண்ணங்கள் இருந்ததில் பிரம்மாண்டமாக அந்த வீடு எண்ணமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக பெருசாக பெரிய ஹாலாக இருக்கணும், நிறைய பார்க் முன்னாடி நிறைய இடம் இருக்கணும், அந்த மாதிரி பெரிய வீடாக நினைக்கணுங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உண்டு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விவசாய நிலத்தை வாங்கக்கூடிய யோகமும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உண்டு. அல்லது ஏதோ ஒரு இடம் வந்து எங்கேயோ இடத்தில் இருக்கு, இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் கூட இப்போ தெரியாத சில, அதாவது எட்டுங்கிறது மறைவு அல்லவா, மறைந்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்க கண்ணுக்கு இப்போ புலப்படக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்போ திடீர் அதிர்ஷ்டம், இன்சூரன்ஸ்னால பணம் வர்றது, ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டமான வாய்ப்புகளும். எட்டாம் இடம் என்பது எல்லாரும் சொல்வீங்க வலிவேதனை கொடுக்கக்கூடிய இடம் தான் எட்டு. எட்டில் அப்படி கிடையாது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் இந்த எட்டாம் இடம்ங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஒரு சிலருக்கு மனைவினால சொத்துக்கள், மனைவினால ஆதாயம், அல்லது கணவனால் சொத்துக்கள், கணவனால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். வியாபாரம் நல்லா இருக்க போது வியாபாரத்தில் இருந்து வந்த குறைகள் களைய போறீங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு தொழில் செய்து கொண்டிருந்தீங்கன்னா அந்த தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய கிளைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நான் வேலை செஞ்சது போதும், சொந்த தொழில் செய்யலாம் என்கின்ற என்ன யுக்தியை தரக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த வக்ர காலம் அமையப்பெறும்.
ஸோ நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு, குழந்தைகள் இதெல்லாம் நல்லா இருக்கணும், செழிப்பாக இருக்கணும், பணத்தில் இருந்து வந்த குறைகள் நீங்கணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு தான். வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி சென்று வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு உண்மையாகவே நல்லா இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார்? வக்ரமாக இருக்காரா, ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, அல்லது வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்புல இருக்கா, என்ன தசா புத்தி அந்தரம் நடக்குது என்பதை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.